உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
நம்ம சங்கர் டைரக்ஷனில் உலகநாயகன் Kamal Haasan நடிப்பில் அடுத்ததாக Indian two படத்துக்கான ஷூட்டிங் வந்து இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த படத்தில் நம்ம கமலுக்கு ஜோடியாக காஜல் அகர்வால் வந்து பேராயிருக்காங்க. இந்த படத்துக்கு நம்ம அனிருத் இசையமைக்கிறாரு. இந்த படத்தை வந்து லைக்கா நிறுவனம் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. இந்த படத்துக்கான ஷூட்டிங் வந்து ஃபோக்கஸிங் ஆன் டுமாரோ அப்படின்ற மாதிரி இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி நேற்றே அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்காக நிறைய போஸ்டர்ஸ்லாம் ரிலீஸ் பண்ணி இந்த படத்துக்கான ப்ரொமோஷன் வேலைகளை வந்து ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அந்த போஸ்டர்ஸ் எல்லாத்துலேயுமே பார்க்கும்போது நம்ம உலகநாயகன் Kamal Haasan வந்து அந்த சேனாதிபதி அப்படின்ற கெட்டப்பில் வேற லெவலில் வெறித்தனமாக இருக்காரு. இந்த சமயத்தில் இந்த படத்துக்கான ஷூட்டிங்கை வந்து சென்னையில் ஒரு சின்ன பூஜையோடு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கான ஃபோட்டோஸ் தற்போது ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாக்களில் வைரலாக பரவிட்டு வருது. இந்த பூஜையில் யாரெல்லாம் கலந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது லைக்கா நிறுவனத்துடைய உரிமையாளரான சுபாஷ்கரன், இந்த படத்துடைய டேரக்டரான நம்ம சங்கர், காஜல் அகர்வால், இந்த படத்துடைய சினிமாட்டோகிராஃபரான ரவிவர்மா அப்படின்னு சொல்லி எல்லாருமே இருக்காங்க. இவங்க எல்லாருக்குமே நடுவில் நம்ம உலகநாயகன் Kamal Haasan வந்து சேனாதிபதி கெட்டப்பில் செம மாசா நின்றுட்டு இருக்காரு. இந்த ஃபோட்டோ தற்போது சோஷியல் மீடியாக்களில் வைரலாக பரவிட்டு வருது. இந்தியன் படத்துக்கான ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் ஷூட்டிங் வந்து இன்னைக்கு சென்னையில் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. இதுக்கப்புறமா இந்த படத்துடைய ஷூட்டிங் வந்து உக்ரைனில் நடக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை டூ தௌசண்ட் நைன்டீன்லேயே ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரியான எக்ஸ்பெக்டேஷன்லாம் இருக்குது. சரி, இப்போ நீங்கள் யாரெல்லாம் இந்த Indian two படத்துக்காக ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.